Lovemarriage arrangemarriage which is பெஸ்ட்னு நினைக்கிறீங்க?
என்ன கேட்ட?
மேரேஜே பெஸ்ட் தான். லவ்வாக இருந்தாலும் சரி, அரேஞ்சாக இருந்தாலும் சரி.
ஓகே, எதில் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குங்க? நீங்க எதுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, லவ் மேரேஜுக்கு அரேஞ்ச் மேரேஜுக்கு?
Love and arrange.
ஓ, நீ அப்படி வரியா?
ஃபர்ஸ்ட் லவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அரேஞ்ச், அப்புறம் லவ் மேரேஜ் சொல்லுவீங்க, ஓகேவா? லவ் மேரேஜ்ல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அண்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் கப்புள்ஸ்குள்ள. ஸோ முன்னாடியே நம்ம லவ் பண்ணனால ரெண்டு பர்சன்ஸும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ பின்னாடி அவங்க வந்து லைஃப்குள்ள போகும்போது அவங்களுக்குள்ள சண்டை வராது அப்படின்னு நினைக்கிறேன். சண்டையும் வரும், பட் இருந்தாலும் அந்த லவ்னால அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
Lovemarriage arrangemarriage which is best நினைக்கிறீங்க?
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறேனோ?
நான் lovemarriage, பக்கா lovemarriage.
லவ் மேரேஜா?
ஆமா.
ஓகே.
ஆம், எது பெஸ்ட்டுன்னா நான் lovemarriage பண்ணதுனால எனக்கு arrangemarrige ஒரு வேளை பெஸ்ட்டோ அப்படின்னு தோணுது.
ஏன்?
ஏன்னா ஃபேமிலி சப்போர்ட் இருக்காது. நம்ம ஏதாச்சும் ஒரு வெக்கேஷன் அப்படின்னு போகணும்னாலும் நமக்கு எங்கேயும் போக இடம் இருக்காது.
என்ன சொல்ற?
சண்டை போட்டாலும் அந்த ரூம்குள்ளவே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். யார்கிட்டும் எக்ஸ்போஸ் பண்ணி ஷேர் பண்ண முடியாது.
நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
Lovemarriage arrangemarriage which is பெஸ்ட்னு நினைக்கிறீங்க?
நான் lovemarriage தான்.
ஏன் அப்படி லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? லைட்டா தெரியும் நம்ம கக்க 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 கக்கன்னு இருக்கா.
ஓகே, ஸோ உங்களோட ஆப்ஷன் எதுவாக இருக்கும்? lovemarriage பெஸ்ட் நினைக்கிறீங்களா, arrangemarrige பெஸ்ட் நினைக்கிறீங்களா? Because நீங்கள் lovemarriage பண்ணிருக்கீங்க, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ
அண்டர்ஸ்டாண்டிங்.
அண்டர்ஸ்டாண்டிங் அப்புறம் கல்யாணம் பண்ணுறதுக்காக அண்டர்ஸ்டாண்டிங் வரும்.
ஆ முன்னாடியே பார்க்கணும் அண்டர்ஸ்டாண்டிங். ஓ, எப்படி சொல்றது, ஈகோ இல்லாம இருக்கும். நீ நீ பெருசா நான் பெருசா இருக்கிறேன். ஈகோ, நீ தப்புனா நான் தப்பு பண்ணிட்டேன்னா சாரி, நீ தப்பு பண்ணிட்டியா சாரி, அவ்வளவுதான். ஈகோ இருக்கக்கூடாது ரிலேஷன்ஷிப்ல. அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கணும், விட்டு கொடுத்து, அவ்வளவுதான். அண்டர்ஸ்டாண்டிங்ன்றாலே எல்லாமே வந்துடும். அதுதான் முக்கியம். அட்ட லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? என் தங்கச்சி இப்போ arrangemarrige, நான் lovemarriage. அவங்க பாண்டிங் நல்லா தான் இருக்கு. அது விட்டு கொடுத்து போகணும்.
பின்றால நிறைய போறான்டா.
arrangemarrige இருந்தால் உங்களுக்கு பேரண்ட்ஸ் வந்து நிற்பாங்க, சப்போர்ட் நிற்பாங்க. lovemarriage இருக்கும்போது சப்போர்ட் வருவாங்க.
லவ் கம் அரேஞ்ச் பண்ணும்போது ஆப்வியஸ்லி பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா லவ் பண்ணி வீட்டில் சொல்லி அப்புறம் arrangemarrige பண்ணிக்கிற மாதிரி தானே. ஸோ அந்த டைம்ல பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க.
I think நீங்க ஏதாவது லவ்ல இருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் ஆல்ரெடி மேரிடு.
மேரிடா? அதாவது lovemarriage பண்ணா பேரண்ட்ஸ் கிட்ட சப்போர்ட் வரான்னு நினைக்கிறீங்களா?
இன்ன வரைக்கும் அக்செப்ட் பண்ணல. ஸோ எங்க வீட்டில் இன்னும் அக்செப்ட் பண்ணல.
ஓகே, இன்னும் அக்செப்ட் பண்ணலையா?
ஸோ இன்னும் அக்செப்ட் பண்ணல.
ஓகே, என்ன சொல்றாங்க?
எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதுதான்.
ஓகே, என்ன ரீசன் சொல்லவே மாட்டாங்க.
ம்.
So how about our side, உங்க வீட்டுக்கார சைடு?
ஓகே தான், ஆனாலும் நம்ம அங்க கம்ஃபர்டபுளா இருக்க முடியாதுல்ல.
அவங்க வீட்டில் அக்செப்ட்
அவங்க வீட்டில் அக்செப்ட் பண்ணாலும் நம்ம கம்ஃபர்டபுளா இருக்க முடியாதுல்ல. என்னதான் இருந்தாலும் நம்ம வீடு அப்படின்னு இருக்கும்.
ஓகே, இஷ்யூ வந்து உங்க சைடு மட்டும் தான், பொண்ணு வீட்டு சைடு மட்டும் தான்.
ம்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும்
எதுல பாசிட்டிவ் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? Love marriage, arrange marriage?
Love marriage தான்.
அதுதான்.
ஆமா, மேபி இப்போ ஒரு arrangemarrige பண்ணும்போது அந்த ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, வெளியே போக கூடாது அப்படி இப்படிலாம் ரொம்ப பண்ணாங்க. lovemarriage கொஞ்சம் க்ளோஸா மூவ் பண்ணி பார்க்கலாம், அவங்க என்ன மாதிரின்ட்டு உள்ள வரைக்கும் போய் பார்க்கலாம்.
arrangemarrige உங்களுக்கு ப்ளஸ் தானே? ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா வீட்டிலே பார்த்து வைப்பாங்க, நல்லா வெல் செட்டிலான ஃபேமிலி, சேஃபான ஒரு ஜோன்ல இருப்பீங்க. ஒரு நான் என்ன சொல்றது, one lakh sub one lakh salary, பெரிய பங்களா, காரு.
ஒ- ஒரு மாதிரி மூடி மறைச்சா மாதிரியே தான் பேசுவாங்க அவங்க ஃபேமிலிஸ்லாம். உள்ள வரைக்கும் தெரியாது. நம்ம தனியா கூட்டின்னு போய் பேசினா தான் தெரியும் என்ன இருக்கு ஏது இருக்குன்ட்டு உள்ள.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
ஸோ arrangemarrige தான் என்னை பொறுத்த வரைக்கும். சி lovemarriage தான் என்னை பொறுத்த வரைக்கும். நான் lovemarriage தான் சொல்லுவேன்.
பட் இதுல ப்ளஸ் நிறைய இருக்குல்ல, இருந்தாலும் arrangemarrige ப்ளஸ் நிறையா இருக்குல்ல. சப்போஸ் ஏதாச்சும் உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபினான்ஷியலாவோ இல்லை உங்களுக்குள்ளே ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுன்னா அப்போ வந்து அப்பா அம்மா வந்து பேச வருவாங்கல்ல arrangemarrige போது.
ஆமா.
ஸோ இதில் அந்த சப்போர்ட் கிடைக்குதா லவ் மேரேஜ்ல?
இந்த சப்போர்ட்டுக்காகலாம் வேணாம் ப்ரோ, லவ் தான் bro.
ம்.
எப்படி சொல்றது, அம்மா அப்பா இருக்காங்க, அவங்கள நம்பி ஒன்னே நம்ம வாழ போறது இல்ல.
ம்.
அவங்க பண்ணிட்டு வச்சுட்டு கடமை முடிஞ்சதுடா அப்பாடான்ட்டு போயிடுவாங்க.
Okay.
நம்ம லைஃப்பை நம்ம தான் வாழ போறோம். சண்டையா நம்ம தான் நம்ம அடிச்சுக்க போறோம், நம்ம அவனை அடிக்க போறோம், அவ்வளவுதான். நம்ம தான் வாழணும். அவங்கள நம்பிலாம் போக முடியாது. லவ்வோ அரேஞ்சோ பேசி பாருங்க, பிடிச்சி பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கப்புறம் அவனை ப- அவங்கள பத்தி நல்லா தெரிஞ்சிருந்ததுன்னா அதுக்கப்புறம் மூவ் பண்ணணும். அண்டர்ஸ்டாண்டிங் தான் ப்ரோ.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
லவ் மேரேஜ் arrange மேரேஜா?
Love cum arrange.
Love cum marriage. அதனால ஸ்ட்ராங்கா சொல்றீங்க லவ் கம் marriage. Okay, இப்போ லவ் பண்ணி marriage பண்ணிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் அதுல ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சா இல்லை வந்து அக்செப்ட் பண்ணாங்களா ரெண்டு சைடுமே?
இல்ல ப்ராப்ளம் ரெண்டு சைடுமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்மூத்தா போயிடுச்சு.
இல்ல, ஆமா.
ஓகே, அப்போனா நீங்க சேஃப் தான்.
ஆமா, சேஃப்.
ஸ்டார்டிங்ல இப்போ ஒரு மாசம் பழகுறான்னா ரொம்ப ஜென்யூனா ஜென்டில் மேனா, நாங்களும் ஜென்டில் விமனா நடந்துப்போம். ஒரு ஆறு மாசத்துக்கு மேலதான் அவங்களோட உள்ள இருக்க அந்த லோக்கல் அந்த சென்ஸ் அந்த காமெடி சென்ஸ்லாம் வெளியே வரும்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
இதுல லவ்லயா அரேஞ்ச்லயா?
எல்லாத்துலயுமே சொல்றேன், ஒரு அந்த ரிலேஷன்ஷிப் அந்த ஒன் இயர்க்கு மேல போனாதான் அந்த உண்மையான கேரக்டரே வெளில வரும்.
எல்லாத்துலயுமே. ம்.
ஸ்டார்டிங்னும் போது மேல மூடி மறைச்சுதான் பேசுவாங்க. டீசெண்டா நடந்துக்கணும்னு பார்ப்பேன். இப்ப நான் டீசெண்டா நடந்துக்கணும்னு பார்ப்பேன். என் கூட இருக்கவங்களுக்கு தான் தெரியும் நான் எப்படி எப்படின்ட்டு. அந்த மாதிரி உங்க கூட இருக்கவங்களுக்கு தான் நீங்க என்ன மாதிரி உண்மையான கேரக்டர்னு தெரியும்.
ஓகே.
ஸோ அந்த அந்த ரிலேஷன்ஷிப் மேட்ரு தான். கொஞ்சம் நாள் பழகி பார்த்தா தான் தெரியும். எடுத்தோம் கவுத்தோம் டக்குன்னெலாம் முடிவு பண்ண முடியாது.
ஓகே.
arrangemarrige கூட ஒரு ஒன் இயர் கேப் வச்சு பண்ணாதான் தெரியும் மாப்பிள்ளையோட இது என்னன்ட்டு.
ம். ம். லவ் மேரேஜ் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஸ்மூத்தா முடிஞ்சதா lovemarriage, இல்லை ஏதாச்சும் இஷ்யூ வந்துச்சா உங்களுக்கு?
வந்தது, இஷ்யூ வந்தது. மேபி கேஸ்ட் இஷ்யூ தான் வந்தது. இப்போ இல்லை.
ஓகே.
இதோ என் பையனை பார்த்தோன்னே சரியாயிட்டாங்க.
ஓகே, ரெண்டு பேருமே அக்செப்ட் பண்ணாங்க ரெண்டு சைடுமே.
ஆ ரெண்டு சைடு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன இதுவும் இல்லை. இப்போ அதான் மாடர்ன் ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டாங்க அவங்களும்.
ஓகே.
அவங்க பேரண்ட்ஸே புரிஞ்சுக்கிட்டாங்க மணி தான் லைஃப், காசுலாம் ஒண்ணுமே இல்லைன்ட்டு.
ஓகே.
மணி தான்.
Fact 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 fact.
Love marriage பண்ணியிருந்தாலும் arrangemarrige பெஸ்ட்னு சொல்றீங்க. ஸோ என்ன ரீசனுக்காக சொல்றீங்க arrange marriage best?
Arrange marriage பெஸ்ட்னா அதான் இத- அதாவது ஒரு வெக்கேஷன் ஒரு ஃபெஸ்டிவல்னா போகலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ரிலேட்டிவ்ஸோட ஒன்றா இருக்கலாம். ஈவன் ஒரு மேரேஜோ இல்லை டெத்துக்கோ கூட நம்மளால போக முடியாது லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டா.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அரேஞ்ச் மேரேஜ்னா நம்ம போகலாம், சண்டை போடலாம், உரிமையாக கேட்கலாம், இது வேணும் அது வேணும்னு கேட்கலாம்.
ஓகே ஓகே
இது நம்மளே நம்மளை சாக்ரிஃபைஸ், நம்மளே நம்மளை பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் லவ் மேரேஜ் தான். அரேஞ்ச் மேரேஜ்னா எல்லாரும் வீட்டில் பார்த்துப்பாங்க.
ஓகே, இப்போ இருக்க ஜென்ரேஷன் பீப்புள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மேரேஜ் பண்ணுறதுக்கு ரொம்பவே தயங்குறாங்க. அதுக்கு என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
மணி தான். எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாருக்கும். பொண்ணுக்கு வேற எக்ஸ்பெக்டேஷன்ஸ். இப்போ அந்த ரீல்ஸ் பார்த்து டிராவல்ஸ் போகணுன்ட்டு பையனால அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியல.
ஓகே
பொண்ணால எதிர்பார்க்கறது பையனால ஃபீல் பண்ண முடியல, பசங்க எதிர்பார்க்கறத பொண்ணால எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியா இருக்கு. மினிமலா இது போதும் நம்மளுக்கு, இது போதும்டா, ஏன்டா இந்த இந்த லைஃப் போதும், இன்னும் இந்த இது எழுநூறுபா இது போதும், அறுநூறுபா இருக்கு, ரெண்டாயிரம் ரூபாய் ட்ரெஸ் இருக்கு, எதுக்கு இப்போதைக்கு எதுக்கு அது நம்மளுக்கு தேவையில்ல. ஆனா அட்ஜஸ்ட் போதுன்ற வாழ்க்கையே பொன் போன்றது.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
எக்ஸ்பெக்டேஷன் யாருக்கு அதிகமாக இருக்கு? பையன் பையனுக்கா பொண்ணுக்கா?
இதை சொல்ல முடியாது.
ஓகே, இப்போ நிறைய பேர் பொண்ணுங்க
எ- எல்லா ஹியூமன்ஸுக்கே போதுன்ற வார்த்தை ஹியூமன்ஸ்க்கு வரவே வராது.
ஓகே
ஆசை வ- அடங்கவே அடங்காத ஆசை, அதை கண்ட்ரோல் பண்ணணும், அதுதான் இது.
இல்லை, நிறைய பேர் என்னன்னா பொண்ணு சைடு பொண்ணு வீட்டு சைடு நிறைய வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பையனுக்கு வந்து மினிமம் ஒன் லேக் சேலரி வேணும், கவர்மெண்ட் ஜாப், ஒரு சொந்த வீடு, ஒரு கார், இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் கல்யாணம் அக்செப்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு ஜோனில் போயிட்டாங்க. அதனால வந்து நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் ரொம்ப லேட்டாக ஆகுது, இல்லைன்னா ஆகவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தாட் இருக்கு.
அது எனக்கு தெரியல. ஆனா எ- எதிர்பார்க்காதவங்களும் இருக்காங்க. ஆனா அவங்க சைடுல பசங்க போக மாட்டேன்றாங்களே, அது சொல்லணும்ல.
ஆ.
ஏழை ஃபேமிலிலயும் இருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட எல்லாம் போய் ஏழை ஏழை பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவங்களாம் கொடுப்பாங்க. வரதட்சணை இல்லாமலே கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனா அவங்கள கல்யாணம் பண்ணிக்க யாரும் ரெடியா இல்லை.
மாட்டினாடா மானத்தை.
நீங்க அந்த ரேஞ்சில பார்க்கும்போது அவங்களும் அந்த ரேஞ்சில பார்ப்பாங்க. நம்ம இப்படி பார்த்தா அவங்களும் இப்படி பார்ப்பாங்க. நம்மளதான் நம்ம நம்ம அடங்கிக்கணும். நம்ம வந்து இது ஓகே, இது போதும் அப்படின்னு நம்ம இருந்துட்டா மத்தவங்களை குறை சொல்ல வேணாம். எதுக்கு மத்தவங்க பையன்தான் பொண்ணு தான், நம்ம ஒழுங்கா இருந்தோம், இது போதும்டா, இது ஓகேடா.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ரெண்டு இட்லி தான் சாப்பிட முடியும், அதுக்கு மேல சாப்பிட்டு வாந்தி தான் நான் எடுக்க முடியாது.
அரேஞ்ச் மேரேஜுங்கும் போது அதில் பெனிஃபிட்ஸ் இருக்குல்ல. ஸோ அவங்களே நல்ல பையனா, வெல் செட்டில் பையனா பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க.
கல்யாணம்
அப்படிங்கும்போது பிரச்சனை கிடையாது. We are safe, அந்த மாதிரி ஜோனில் தான் இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
லவ் மேரேஜுங்கும் போது நமக்கு பிடிச்ச பையனா பார்த்து கல்யாணம் பண்ணலாம்.
ஆனா எல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணணும்.
ஏதோ ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பா பண்ணலாம், நிறைய விஷயம் பண்ணிதான் ஆகணும்.
லவ் மேரேஜ் பண்ணிருக்கீங்க, எப்பயாச்சும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா நான் வந்து லவ் மேரேஜ் பண்ண வேண்டாம், ஒரு ஒரு வேளை நம்ம வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கலாம், எப்பயாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
இல்ல இல்ல, சான்ஸ் இல்ல.
ஓகே.
இல்ல, பண்ணதே இல்ல. சண்டை வந்தாலும் சால்வ் ஆயிடும், அப்படியே சால்வ் ஆக்கிடுவான், அதை அப்படியே மறக்க வச்சிருவான். அதெல்லாம் ஃபீல் பண்ணதே இல்ல.
So still you are supporting love marriage தான்.
ஆமா.
அரேஞ்ச் விட லவ் மேரேஜ் தான் பெஸ்ட்.
பெஸ்ட்.
சரி, வந்த வேலை முடிஞ்சிருச்சு, கிளம்புவோம்.